இதயக் கூட்டில் காதல் பிறக்கிறதே அத்தியாயம் 2. இதோ ஒரு வாரம் முடிந்துவிட்டது. நந்தகுமார் இறுதி காரியங்கள் முடிந்து இன்னமும் அந்த வீட்டில் இறுக்கம் அப்படியே இருந்தது. ஜெகனின் முகத்தில் புன்னகை என்பதே மருந்துக்கும் இல்லை. எப்போதும் எதையாவது ஒன்றை தீவிரமாக யோசித்து கொண்டிருந்தான். கம்பெனியின் மொத்த பொறுப்புகளையும் இவன் எடுத்திருந்தான். பழைய வேகம் கம்பெனியில் துவங்கி இருந்தது. சிறு சிறு கடன்களை கையில் இருந்த பணம் கொண்டு சரியாக கொடுத்து முடித்திருக்க புதிய புதிய ப்ராஜெக்ட் துவங்குவதற்கு பெரிய பெரிய பிளான்களை போட்டு கொண்டிருந்தான். கூடவே இன்னொன்றையும் மறக்கவில்லை. தந்தை யாருக்கெல்லாம் கடனாக பணம் கொடுத்திருந்தாரோ அனைவரது பெயரையுமே தனியாக லிஸ்ட் எடுக்க ஆரம்பித்திருந்தான். ஒவ்வொருவரிடமும் பிடிவாதமாக கேட்டு வாங்கி கொண்டிருந்தான். கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 10 பேருக்கு மேல் பணத்தை வாங்கியிருந்தான். அந்த பணமே அதிகமாகத்தான் இருந்தது. தந்தை யாருக்கெல்லாம் அவசரமாக கொடுக்க வேண்டும் என எழுதி வைத்திருந்தாரோ அதன்படி அவர்களுக்கு முதலில் பணத்தை கொடுத்து செட்டில் செய்து கொண்டிருந்தான். இவர்களுடைய பிஸ்னஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகளை கட்டி கொடுப்பது ஏற்கனவே நிறைய இடங்களில் இடங்களாக வாங்கி போட்டிருக்க ஒவ்வொன்றையுமே பார்வையிட்டான். அதற்குரிய பிளான்களை தங்களது கம்பெனியில் உள்ள டீம்களிடம் கேட்டு வாங்கி அதற்கான வேலையையும் தொடங்கியிருந்தான். இயல்பு நிலைக்கு வந்ததாக தெரிந்தாலுமே அவன் இன்னமும் வந்திருக்கவில்லை. அவனால் அவனுடைய தந்தையின் இழப்பை இந்த நிமிடம் வரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யாரெல்லாம் அவனிடம் பணம் கொடுக்காமல் நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே இவனுடைய பாணியில் சரியாக பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தான். நிறைய பேர் அதனை பார்த்து பயந்து மொத்த பணத்தையும் கொடுத்துவிட்டு சென்றனர். என்னோட சூழ்நிலை கொஞ்சம் பிரச்சனை, அதனால தான் என்னால் டக்குன்னு பணத்தை ரெடி பண்ண முடியலை. I'm sorry Jagan, அதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஆல்ரெடி எங்கள் பிஸ்னஸ் இரும்பு சம்மந்தப்பட்டது உங்களுக்கு தெரியும் தானே. ப்ராடக்டை கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கம்பெனிக்காரங்க கிட்ட பேசிட்டதா அவங்க சொன்னாங்க. சரியான நேரத்துக்கு வந்தால் தான் என்னால் திரும்பி பிஸ்னஸ் பண்ண முடியும். புரியுதில்ல, கடனாக தான் வாங்குறீங்க, சில நாட்களில் திருப்பி தரேன்னு சொல்லித்தான் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி தானே என்னோடய அப்பாவும் உங்ககிட்ட கொடுத்தாரு. சரியான நேரத்துக்கு பணத்தை கொடுத்துருந்தா இன்றைக்கி அவர் உயிரோடு இருந்திருப்பார். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? I'm sorry Jagan. சற்று தலை குனிந்து நின்றிருக்க அவரையே முறைத்தபடி, சரி கிளம்பிக்கோங்க, ஆனால் ஏற்கனவே பேசினது பேசினதை தான். இதுக்கு மேலே நான் எந்த பதிலையும் சொல்கிறதா இல்லை. இதுக்கு மேலே உங்களோட பிரச்சனை, உங்களால் பேசி சமாளித்து உங்களோட பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ண முடியும்னா பண்ணிக்கோங்க. ஆனால் சொன்ன சொல்ல நான் மாற்றி சொல்ல மாட்டேன், கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். ஒவ்வொரு ஃபைலாக பார்த்து கொண்டிருந்தவனின் பார்வை அன்றைக்கு நடுவே இருந்த அந்த ஃபைலில் விழுந்தது. இவன் கைக்கு சிக்கியது அந்த ஃபைல். கத்தையாக இருக்க எடுத்து பிரித்து பார்த்தான். அது ஒரு வீட்டு பத்திரம். அதை பார்த்தபடியே பேப்பரை நகர்த்த கடைசியாக எழுதியிருந்த சில பேப்பர்களை எடுத்து படித்து பார்த்தான். கிட்டத்தட்ட கடன் வாங்கி ஒரு வருடத்திற்கு மேலாக ஆகியிருந்தது.
இது வரையிலும் வட்டியாக எந்த பணமும் கொடுத்திருக்கவில்லை. வட்டி போட்டால் மட்டும் இந்த நேரத்திற்கு அந்த வீடு இவர்களின் கைக்கு வந்திருக்கும். அந்த அளவிற்கு வட்டி மட்டும் ஏறி இருந்தது. யோசனையோடு ஒவ்வொரு பக்கமாக திருப்பி பார்த்தான். கிட்டத்தட்ட 10 சென்ட் அளவில் பெரிய வீடு அது. பணம் ஏன் தரவில்லை? எந்த தகவலும் இல்லை. இது யாருடையது, என்ன ஏது என்று எதுவுமே தெரியவில்லை. முத்து என்கின்ற பெயர் மட்டும் முன்னால் இருந்தது. வீடு கூட அவரின் பெயரில்தான் இருந்தது. யோசனையோடு தன்னுடைய உதவியாளனை திருப்பி பார்த்தான். இது யாரோடது சொல்ல முடியுமா? நீட்ட திருப்பி பார்த்தவர், எனக்கு தெரியலையே தம்பி, இந்த பெயரை புதுசாக இருக்குது, இவர் பற்றி எதுவுமே தெரியல என்று சொல்ல, எனக்கு இவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வேணும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பணத்தை வாங்கி இருக்கிறாரு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் திருப்பி கொடுக்கல. மற்றவங்களை விடவும் கொடுத்த பணம் இவருக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட அப்போவே 50 லட்சம் கொடுத்துருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கல, வட்டி கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, அசலையாவது கொடுத்துருக்கணும். அதையும் செய்யலை. இந்நேரத்துக்கு வீட்டு பத்திரம் அப்பாவோட பேரில் மாறி இருக்கணும், அதையும் செய்யலை. என்ன அப்பாவை ஏமாத்தின ஆட்களில் இந்த ஆள் கொஞ்சம் மோசம் போல் இருக்குது. கரெக்டாக எனக்கு சொல்லணும். சரி தம்பி, ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் விசாரித்து சொல்கிறேன். நண்பர்களில் யாராவது ஒருத்தராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆள் அப்பாவோட இறுதி காரியத்துக்கு வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. உண்மைதான் தம்பி, நான் கவனித்தேன். இந்த பேரில் யாரும் இல்லை. பார்க்கலாம், விசாரிக்கிறேன். வீட்டு அட்ரஸ் இருக்குது இல்லையா, நேராக அந்த ஊருக்கே போய் விசாரிச்சுட்டு வந்துடுங்க. அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறாரு, எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு வாங்க. கூடவே முடிஞ்சால் ஒரு முறை போய் ஞாபகப்படுத்திட்டு வாங்க. இது மாதிரி ஏற்கனவே பத்திரத்தை கொடுத்துருக்குறீங்க, இது வரைக்கும் பணம் கட்டலை, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேளுங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் வீட்டை மாற்றி எழுதி கொடுக்க தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு வாங்க. சரி தம்பி, சரி சொல்லிடுறேன். அங்கே பேசி முடிச்சுட்டு வந்த பிறகு என்னை வந்து பாருங்கள், நான் மேற்கொண்டு என்ன செய்யலான்னு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். ஆனால் வந்து சொன்ன தகவல் கேட்டதுமே இவனுக்கு கோபம்தான் அதிகமாக வந்தது. ஏனென்றால் அங்கே யாரை பார்க்க சென்றாரோ அவர் சற்று மரியாதை கொடுக்கவில்லை அவனுடைய உதவியாளருக்கு. கூடவே அதற்கான ஆதாரம் இருக்குதா என்று கொஞ்சம் திமிராகவே கேட்டதாக வந்து சொல்ல மொத்த கோபமும் அந்த முத்துவின் மேல் திரும்பி இருந்தது. யோசிக்கவே இல்லை. அப்போதே அந்த நிமிடமே புறப்பட்டிருந்தான். எவ்வளவு தைரியம், எவ்வளவு திமிரு, யார் என்ன ஏதுன்னு கேட்காம எவ்வளவு திமிரா பதில் சொல்கிறான். இனி நான் பார்த்துக்கிறேன். கோபமாகத்தான் முத்துவை பார்க்க கிளம்பியது. இவன் சென்று அவர்களது வீட்டு வரவேற்பறையில் அமர்ந்திருக்க முத்து வருவதற்கான அடையாளமே தெரியவில்லை. அந்த ஆள் இங்கே இருக்கிறானா இல்லையா, என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறான்? எனக்கு வேலை இல்லையா? எனக்கு எத்தனையோ வேலை இருக்குது, அத்தனையையும் விட்டுட்டு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறேன். எனக்கு என்ன தலையெழுத்தா? கொஞ்சம் கோபமாக உதவியாளரிடம் கடிந்து கொள்ள, சார் வந்துருவாங்க, 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்று சொன்னவன் மறுபடியும் அவரின் நம்பருக்கு அழைத்தான். வெளியூரில் கோயிலுக்காக போயிருந்தேன், திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன், இன்னமும் அரை மணி நேரம் ஆகும் சொல்லி இருப்பாங்களே என்று சொல்ல, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கள் இங்கே வந்து அரை மணி நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறோம், சீக்கிரமாக வரப்பாருங்க என்று சொல்லிவிட்டு கட் செய்தார். சார் வந்துக்கிட்டு இருக்காங்களா, இன்னும் 10 நிமிஷத்தில் வரதா சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை 10 நிமிஷம்? காலையில் வந்து எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு உனக்கு தெரியலையா என கோபமாக சொன்னபடி அமர்ந்திருக்க, கிட்டத்தட்ட மறுபடியும் அரை மணி நேரம் தாண்டிய பிறகு வந்தவர் சற்று படபடப்பாகத்தான் இவனை பார்க்க வந்தது. வணக்கம் சார், வாங்க வாங்க உட்காருங்க என்று சொல்ல, நான் வந்து உட்கார்ந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தாண்டிடுச்சு, இந்த நிமிஷம் வரைக்கும் வரல, என்னதான் உங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த பத்திரத்தை பற்றியாவது தெரியுமா என சொன்னபடியே ஏற்கனவே கொண்டு வந்திருந்த டாக்குமெண்ட்டின் நகலை எடுத்து அவர் முன்னால் போட்டான். வேகமாக எடுத்து பார்த்தவர் சற்று தலை குனிந்தபடி, ஆமாம் முன்னாடி வாங்கின பணம் தான், ஆனால் என்னால் கொடுக்க முடியல, பிஸ்னஸில் கொஞ்சம் லாக், வெளியே வர முடியல, நிறைய லாக் ஆகிட்டேன், பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, அந்த டைம் தான் உங்கள் அப்பா கிட்ட இந்த பணத்தை வாங்கினது. இப்போ நந்தகுமார் எப்படி இருக்கிறார் என்று கேட்க அவரின் முகத்தையே கோபத்தோடு பார்த்தான். மொத்த பேருக்குமே இது போல் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தா என்ன ஆகும்? அந்த மனுஷன் நல்லா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அவர் உயிரோடவே இல்லை, அவர் இறந்து கிட்டத்தட்ட 10 நாள் தாண்டிடுச்சு. அச்சச்சோ, எப்படி தம்பி என பதறி கேட்க, போதும், உங்களோட எந்த பதட்டத்தையும் நடிப்பையும் நான் பார்க்க வரல, எனக்கு தேவை என்னோட பணம் 50 லட்சம் ரூபாய் வாங்கி இருக்கிறீங்க, எனக்கு வட்டியோட கிட்டத்தட்ட 60 லட்சம் தாண்டியாச்சு, எனக்கு பணம் உடனே வேணும், ஒரு மாதம்தான் டைம், அதுக்குள்ளே நீங்கள் பணத்தை மொத்தமாக ரெடி பண்ணி கொடுக்குற வேலையை பாருங்கள், அதை சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன். ஒருவேளை உங்களால் கொடுக்க முடியலன்னா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், இந்த பத்திரம் நகல் எல்லாமே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவேன், நீங்களே வீட்டை காலி பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கும், என்ன பண்ணணும்னு முடிவெடுத்துக்கோங்க. தம்பி ப்ளீஸ், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு இருக்கிறது ஒரு வீடு மட்டும்தான், இதை விட்டால் என்கிட்ட எதுவுமே இல்லை, இருக்கிறது இந்த ஒரு வீடு தான், இதையும் விட்டுட்டா எப்படி? அதுக்காக நான் தலையில் துண்டை போட்டுட்டு போக முடியுமா? அதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இல்லை, எனக்கு என்னோடய பணம் வந்தே ஆகணும், நான் கேட்குறது அதுதான், ரெடி பண்ண முடியுமா முடியாதா? அதை தவிர நான் எதையும் கேட்க தயாராக இல்லை. அது உங்களோட பிரச்சனை, நீங்கள் பண பிரச்சனை இருக்கிறீங்களா இல்லை பணத்தை பத்திரப்படுத்தி வச்சிட்ருக்கீங்களா, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, எனக்கு தேவை என்னோட பணம், அதை தவிர நான் எதையும் கேட்க தயாராக இல்லை, என்னோட பணம் வரணும், அதை தவிர நான் எதையும் கேட்கவும் மாட்டேன். சட்டுன்னு வந்து இப்படி கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? என்கிட்ட எதுவுமே இல்லை, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க தம்பி. சற்று பதட்டமாகத்தான் அவர் பேசியது. அவரின் முகத்தை பார்த்தவன், இந்த பேச்செல்லாம் இங்கே ஆகாது முத்து, புரியுதா? என் அப்பா இன்னைக்கு உயிரோட இல்லை, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கையில் பணம் இல்லாதது, கொடுத்த பணம் எதுவுமே கைக்கு வரலை, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸ், அவரால் தாங்க முடியல, தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இன்னைக்கு அந்த மனுஷன் உயிரோட இல்லை, அதுக்கு காரணம் என்னென்னு நினைக்கிறீங்க? உங்களை போல ஆட்களுக்கு பணம் கொடுத்து லாக் ஆனதால தான். அதனால் நிச்சயமாக நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன். எனக்கு தேவை என்னோட பணம், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ரெடி பண்ணுங்க, இப்போ நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். சற்று திகைப்போடு அமர்ந்திருந்தார் முத்து.